ஸோ பிக் பாஸில் ஃபைனலிஸ்ட் அஞ்சு பேர். இந்த அஞ்சு பேர் சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா மக்களே? அந்த அஞ்சு பேர் ஃபைனலிஸ்ட்டு, நீங்கள் எதிர்பார்க்குற நபர்லாம் யாருமே ஃபைனலிஸ்ட் ஆக மாட்டாங்க அப்படின்றது தான் தற்போதைய நிகழ்வுகள் பேசு பொருளாக ஆகிறது. அதை பற்றி டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காமல் அந்த லைக்கு போட்டுருங்கய்யா. லைக்கு போட்டால் தான் ஏன் பல பேருக்கு ரெக்கமெண்டேஷன் ஆகும். ரிக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன், தயவு செய்து லைக்கை போட்டுருங்க. ஸோ நீங்கள் எல்லாம் நினச்சிட்டு இருக்கீங்க, ஓகே சேனல் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, முத்துக்குமார், சௌந்தர்யா மற்றும் ஜாக்லினை கீழே இறக்கணும், அவங்கள மேலே ஏற்றவே கூடாது, ஒரு பாசிட்டிவ் செக்மெண்ட்டோ இல்லை பாசிட்டிவ் ஐப்போ வீக்கெண்ட் எபிசோட்லேயோ இல்லை வீக் டேஸ் எபிசோட்லேயோ கொடுக்கக்கூடாதுன்னு ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்காங்க ஐயா. ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்காங்க. நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள் நேற்று எபிசோடே நீங்கள் எடுத்துக்கங்க, ஜாக்லினை பேசவே விடலை. ஜாக்லினை வந்து பார்த்தீங்கன்னா கை தூக்கியிருப்பாங்க ஒரு பாயிண்டில். முத்துக்குமாருக்கு பத்து முத்துக்குமார் உட்காரும்போது கை தூக்குவாங்க, கேட்கல, மறைக்கப்படும். நிறைய இடத்துல கட் பண்ணியிருப்பாங்க. முத்துக்குமாரும் அந்த ஒரு இன்ஸ்டன்ஸ் தான் பேசினார், அதுக்கப்புறம் ரெண்டாவது இன்ஸ்டன்ஸ் கேட்டதுக்கப்புறம் பேசினார், பேசலை, கட் பண்ணிட்டாங்க. ஸோ ஜாக்லினும் வார வாரம் வச்சு செய்கிறாங்க, முத்துக்குமாரும் கிடைக்கிற சான்ஸ் எல்லாம் போட்டு பொழக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இருக்க யாரு, சௌந்தர்யாவும் கிடைக்கிற சான்ஸ் எல்லாம் போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஓகே, அவங்களுக்கான ஸ்க்ரீன் பேஸ் எவ்வளோ வந்துச்சு நேற்று நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஸ்க்ரீன் பேஸே கொடுக்கல, கொடுக்கக்கூடாதுன்னு ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்காங்க, ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஓகே, வரவே கூடாதுன்ற ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஆனால் சேனல் ப்ரொமோட் பண்ணுறது அஞ்சு பேர் யார் தெரியுமா? நேற்று எபிசோட் நீங்கள் நோட் பண்ணியிருந்தீங்கன்னா அருண்குமார், அருணுக்கு ஒரு ப பிறந்த நாள் இருந்தது. இது வரைக்கும் பிக் பாஸோட வரலாற்றிலே, நான் என்ன கேட்குறேன், பிக் பாஸோட வரலாற்றிலேயே இந்த மாதிரி ஒரு பர்த்டே செலிப்ரேஷன் எந்த ஒரு கண்டஸ்டன்ஸுக்கும் நடந்ததில்லை. எட்டு சீசனாக நீங்கள் எடுத்து பாருங்க. ஒரு வீக்கெண்ட் எபிசோடில் வந்து அவருக்கு பர்த்டேக்கு பிளான் பண்ணது அதை அவ்வளோ நேரம் டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. விஜய் சேதுபதி வந்து சாக்லேட் கொடுத்து நீங்கள் எல்லாருக்கும் கொடுங்கன்றாங்க. எங்கள் போன வாரம் ராணாவோட பர்த்டே, அவருக்கு எதுவுமே பண்ணுறீங்களாங்க நீங்கள்? அவரும் வீக்கெண்ட் எபிசோடில் பர்த்டே தானே, அவருக்கு எந்த சர்ப்ரைஸும் ஹவுஸ் மேட்ச் பிளான் பண்ணல, விட்டுருங்க. வீக்கெண்ட் எபிசோடில் பர்த்டேன்னு தெரி தெரிஞ்சப்போ வந்து சாக்லேட் கொடுத்து கொடுங்கன்னு சொல்லியிருக்கலாமே, ஏன் பண்ணல? ஸோ மெயின் எபிசோட்லேயே அருணுக்கான ஃபோக்கஸ் எவ்வளோ இருந்தது? ரொம்ப நேரம் சர்ப்ரைஸ்லேருந்து இதுலேருந்து. ஸோ அவருக்கு இது இதில் அருணுக்கு நேற்று நீங்கள் நாலு நீங்கள் போயிட்டு திரும்ப எபிசோடை நோட்டீஸ் பண்ணுங்கள். அதுவே பெரிய எபிசோட், நான் உங்களை சொல்ல நீங்கள் பார்க்காதீங்க மக்களே, நான் சொல்கிறத மட்டும் கேட்டுங்க. ஓகே, அதில் நாலு இன்ஸ்டன்சஸ், நாலு இடத்துல அருணுக்கு க்ளோஸ்அப் வச்சுருப்பாங்க, மூஞ்சி ஃபேஸ் ஷாட் நாலு இடத்துல வைப்பாங்க. நாலு இடத்துலையுமே அருணுக்கு ஃபிளேக் ஃபேக் கிளாப்ஸ், எப்படி நாலு இடத்துல அருணுக்கு ஃபேக் கிளாப்ஸ் வச்சு எடிட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் திரும்ப பார்க்காதீங்க எபிசோடை, பார்த்தீங்கன்னா வருத்தமாக இருக்கும். ஸோ இருந்தாலும் அந்த நாலு இடத்துல அவருக்கு அந்த ஃபேக் கிளாப்ஸை வச்சு ப்ரொமோட் பண்ணுறாங்க அருணை. ஸோ அருண் ஐ பண்ணுறாங்க, அப்படியே தூக்கி நிறுத்துறாங்க. அருண் நல்ல புள்ள, செல்ல புள்ள, நல்லவர் அப்படிங்கிற மாதிரி தூக்கி நிறுத்துறாங்க அருணை. அது நல்லாவே தெரிஞ்சது நேற்று எபிசோடில். ஓகே, இது ஒன்று. விஜய் விஷால் அவர்களை அவருடைய நெகட்டிவிட்டியை ஒன்று கூட காட்டாமல் அவரை ப்ரொமோட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எல்லா அது எவ்வளோ மோசமாக பேசுகிறாரு தெரியுமா? அவர் தான் இந்த இந்த உலகத்திலேயே மகா பெரிய ஒரு ப்ரொஃபஷனு, ஜென்யூனான பர்சனு, அதுக்கப்புறம் நான் எங்கேயோ இருக்கேன் தெரியுமா, இங்கே இருக்கேன், மற்றவங்களாம் என் காலு கீழேன்ற மாதிரி பேசுகிறார். எப்படி அவர் மட்டும் தான் ஏதோ ஒரு டாப் கிளாஸில் இருக்கவங்க மற்றெல்லாம் வந்து கீழே இருக்கிற மாதிரி வந்து பேசுகிற ஒரு திமிரு இருக்கு இல்லையா, அது பெண்களை கேவலமாக பேசுவது. இந்த மாதிரி ஒரு நிகழ்வுகளையும் காட்டல. எப்படி இந்த மாதிரி ஒரு நிகழ்வுகளையும் காட்டவில்லை. வீக்கெண்ட் எபிசோட்லேயும் அவருக்கு வந்து பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸாக கொடுக்குற மாதிரி விஷால் பேசுங்க பேசுங்க பேசுங்கன்னு அவங்களாம் எந்துக்கிறாங்களோ இல்லையோ ஓஸ்டே எழுப்பி பேசு பேசு பேசுன்னு சொல்லிட்டு இருக்கார். ரெண்டாவது நம்பர் விஷால். மூணாவது நம்பர் எடுத்துங்க சத்யா. சத்யா என்ன பண்ணார்? போன வாரமா ஸ்கிரீன் பேச இல்லை சத்யா பேசுங்க சத்யா, ரம்யா பார்க்கணும்ல சத்யா பேசுங்க சத்யான்னு பண்ணார். இன்னைக்கு இன்னும் நேற்று எபிசோடில் சத்யா எத்தனை இடத்துல இருந்து அதில் என்னங்க அது சிறுவண்டு இது வண்டு அதுக்கு அதுக்கு ஒரு ஸ்பேஸாக அதை வந்து நியமிக்கிறதுக்கு ஒரு ஸ்பேஸ், அதுக்கு நீங்கள் வைங்க வைங்கன்ற மாதிரி வைக்க சொன்னார். ஸோ இதில் சத்யாக்கும் நீங்கள் பேசுங்க பேசுங்கன்ற மாதிரி அவரே கேட்கல, இவரே வாய்ப்பு கொடுத்து பேசுங்க பேசுங்க. யார் கை தூக்குறாங்களோ அவங்களுக்கு வாய்ப்பு தரல. பார்த்துங்க எக்ஸாக்ட்லி ஆனந்தி கை தூக்குனாங்க வாய்ப்பு தரல, ஜாக்லின் கை தூக்குனாங்க வாய்ப்பு தரல, யார் யாரெல்லாம் கை தூக்குறாங்களோ அவங்களுக்கு வாய்ப்பு தரல. இதில் கை தூக்காம தண்ட கர்மத்துக்கு உட்கார்ந்துட்டு இருக்க இவருக்கு பேசுங்க பேசுங்க பேசுங்கன்னா என்னது இது, என்னது இது புரியல எனக்கு. பேசுறவன்றவனுக்கு மறிக்கப்படுது, பேசாம தண்டசோர் மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கு பேச சொல்லி ப்ரொமோட் பண்றாங்க. மூணாவது சத்யா அவர்கள். நாலாவது ரஞ்சித் என்ன பண்ணிட்டாரு, அவருக்கும் ப்ரொமோஷன் தூக்குறாங்க. நல்லா தூக்கு தூக்குன்னு நல்லா ஹெவியா தூக்கி அவரையும் வீட்டுக்குள்ள வச்சுட்டு இருக்காங்க. என்ன பண்ணிட்டாரு சத்யா, இது ரஞ்சித் சார் என்ன பண்ணிட்டாரு, அவர் ஏன் ப்ரொமோட் பண்றீங்க, அவரும் ஒன்றும் பண்ணல. இது ஒரு பக்கம் நடக்குது. அஞ்சாவதா தீபக் சார். தீபக்கோட கேப்டன்சி எனக்கும் பிடிச்சது, அதில் மாற்றுக்கிறதே இல்லைங்க. தீபக்கோட captaincy one of the best கேப்டன்சினா இந்த இந்த சீசனில் அவர் பயங்கரமாக பண்ணியிருக்கார், ஆக்டிவாக வச்சிருந்தார், எந்த விதமான மாற்று கருத்துல. ஆனால் தீபக்கோட ஆட்டிடியூடை பற்றி எந்த இடத்துலையுமே ஆஷா பிகே விஜய் சேதுபதி கேட்டதே இல்லையே. ஏன் நேற்று நடந்த அது அந்த ஃப்ரைடே எபிசோடில் நடந்த நிகழ்வுகளில் கூட அவருடைய ஆட்டிடியூட் ரொம்ப ஒஸ்ட்டாக தானே இருந்தது. அந்த அவர் பேசுனதுன்னா அது கொஞ்சம் பாடி லாங்குவேஜ்லாம் பார்க்கும்போது ஒரு மாதிரி இருந்துச்சு. அது ஒரு பாயிண்ட் கூட அட்ரஸ் பண்ணலையே. கேப்டன் பாராட்டினார், கேப்டன்ஷிப்பை பாராட்டினாலுமே ஒரு இடத்துலையுமே அட்ரஸ் பண்ணலையே மக்களே. நல்லா நோட்டீஸ் பண்ணி பாருங்க, ஒரு இடத்துல இது தீபக்கோட இது இது தப்புன்னு டேரெக்டாக இந்த இடத்துல அதை அட்ரஸ் பண்ணியிருக்காரா? பண்ணதே கிடையாது, பண்ணதே கிடையாது. அவங்கள ப்ரொமோட் தான் பண்ணுறாங்க. நேற்று லிட்ரலி சொம்பு தூக்கி ஃபார் யார் தீபக் தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. இதெல்லாம் பண்ணிட்டு தான் இருந்தார். இதில் நோ யோசிச்சு பாருங்க, விஜய் விஷால இது வரைக்கும் ஆஷா திட்டினதில்லை, தண்டிச்சதில்லை, எதுவும் பண்ணதில்லை. அருணையும் ஆஷா தண்டிச்சதில்லை, இதுவும் இல்லை, எதுவும் பண்ணதில்லை. ஓகே, ரெண்டாச்சு. சத்யா சொல்லவே வேணாம், கேட்குற அவர் ஆல்ரெடி ஒன்றும் பண்ணலனாலும் ஒன்றும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு எல்போவில் சத்யா கூட தான் ஜாக்லினுக்கு ஒரு பஞ்சு கொடுத்துட்டாரு, அதை பற்றி பேசியிருக்க மாட்டாங்க, அதை பற்றி கேட்டிருக்க மாட்டாங்க. இது ஒரு பக்கம். ரஞ்சித்து ப்ரொமோஷன், ம் தீபக்கு அதான் பாருங்க. இதுலேயே தெரிஞ்சுக்கணும், Vijay television want to project. அருணை ஃபைனலிஸ்ட் ஆக்கணும், விஷாலை ஃபைனலிஸ்ட் ஆகணும், முடிஞ்சால் சத்யா கூட ஃபைனலிஸ்ட் ஆகணும்னு ட்ரை பண்ணுறாங்க. ரஞ்சித் கூட ஃபைனலிஸ்ட் ஆகிறதுக்கு முயற்சி பண்ணுறதால தான் இந்த பாருங்க காப்பாற்றி வச்சிருக்காங்க டபுள் எலிமினேஷனில். தீபக்கும் ஃபைனலிஸ்ட் ஆகணும். ஆக மொத்தத்தில் இந்த மூணு பேரை ப்ரொமோட் பண்ணணும்னு இருக்காங்க. இந்த அஞ்சு பேரை ப்ரொமோட் பண்ணணும் தான் நினைக்கிறாங்க, அதில் மாற்றுக்கிறதே இல்லை. ஸோ மிச்சம் எல்லாம் இந்த இந்த இதுக்காக கண்டென்ட் கொடுத்து நல்லா இது பண்ணி வரவங்க எல்லாம் போட்டு அடி அடி அடின்னு அடிக்கிறாங்க. ஏங்க ஒன்றாவது வாரத்துலேருந்து இது எட்டாவது வாரம் வரையும் ஜாக்லின் அப்படி என்னங்க தப்பு பண்ணிட்டாங்க? ஜாக்லினோட எல்லா தப்புகளையும் போட்டு அடிக்கிறாங்களே சொல்லுங்க. ஒன்றாவது வாரத்துலேருந்து எட்டாவது வாரம் ஜாக்லினோட தப்புகள் மட்டும் போட்டு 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 அடிக்கப்படுகிறது இல்லை, அடிக்கிறாங்க இல்லையா? கரெக்டா? இதுலேயே முத்துக்குமார் ஒரு வாரம் தப்பு பண்ணிட்டா ஒரு நாள் ஃபுல்லாக வச்சு செய்கிறாங்க. முத்துக்குமாரோட தப்பை கேட்டு ரோஸ்ட் மேலே ரோஸ்ட் வைக்கிறாங்க. சின்ன தப்பாக இருந்தாலும் முத்துவை போட்டு செய்கிறாங்க. கரெக்டா? அன்னைக்கு என்ன பண்ணாங்க, ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் சரியில்லைன்ற மாதிரி சௌந்தர்யா போட்டு பொழந்து எடுத்தாங்க, மொத்தமாக வச்சு செஞ்சாங்க. இந்த மாதிரி ஒரு எபிசோடு இந்த அஞ்சு பேரில் காட்டுறீங்களா? அஞ்சு பேர் வேணாம், அந்த மூணு பேர் காட்டுங்க. அந்த அஞ்சு பேரில் ரெண்டு பேர் டம்மி பாப்பா விட்டுருங்க. அருணியோ விஷாலியோ இல்லை பார்த்தீங்கன்னா தீபக்கையோ அவங்களோட தப்புகளை வச்சு ஒரு நாள் வச்சு செஞ்சிருப்பாரா? ஒரு நாள் கேட்டிருப்பாரா மற்ற மூணு பேரை ரோஸ்ட் பண்ணுற மாதிரி? ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு மட்டும் ஜாக்லின் பண்ணுற தப்புக்கெல்லாம் அவ்வளோ யூனி இதுவாக தெரியுதே. இதெல்லாம் வச்சு ஒரு நாள் பண்ணியிருக்காங்களா விஜய் டெலிவிஷன் சொல்லுங்க? இல்லை பிக் பாஸ் டீம் தான் பண்ணியிருக்காங்களா? நீங்களே போய் பாருங்க மக்களே. லிட்ரலி ஃபேவரிங் என்னன்னா அவங்க பண்ற அந்த கண்டஸ்டன்ஸ் பண்ற அனைத்து தப்புகளையுமே மறைக்கப்படுகிறது. அனைத்து தப்புகளும் மறைக்கப்பட்டு அவங்க வந்து ஒரு நல்ல உள்ளங்கள், ஸோ மா மனிதர்கள், ஸோ இவங்க தான் செம்ம அப்படின்ற மாதிரி மக்கள் மனதில் ரிஜிஸ்டர் பண்ணி மக்கள் மனதில் என்ன பண்ணுறாங்க, நல்லவங்கன்ற ஒரு போர்ட்ரேல எடுத்துகிட்டு போய் சேர்க்க ட்ரை பண்ணுறாங்க. சேர்க்க கிளியராக ட்ரை பண்ணுறாங்க. நீங்கள் நான் நான் சொல்கிறத நீங்கள் நம்புறீங்களா நம்பலையான்னு தெரில. என்னோட பார்வையில் நீங்கள் ஒன்றாவது வாரம் வந்து எடுத்துகிட்டு பாருங்க. நான் லைவும் பார்க்குறேன், ஒன்றும் ஒரு எபிசோடும் பார்க்கும்போது கிளியர் கட்டாக தெரியுதுங்க. சின்ன இதே வேற ஒருத்தன் முத்து தப்பு பண்ணானா போட்டுறானுங்க, சௌந்தர்யா தப்பு பண்ணா போட்டுறானுங்க, ஜாக்லின் தப்பு பண்ணா போட்டுறானுங்க. இவங்களது சின்ன சின்ன தப்பாக தான் ஒரு சில டைம்ல ஹைலைட் பண்ணிடுறானுங்க. இவனுங்க பண்ணியிருப்பானுங்க பெரிய பெரிய தப்பு. இவனுங்க பண்ண ஒரு நிமிஷம் போட போட மாட்டாங்க பாரு. கரெக்டாக அதுக்கு முந்தின வீடியோ போடுவாங்க, பிந்தின வீடியோ போடுவாங்க. அந்த சென்டர் பாயிண்ட்ல இருக்கிற டைலாக்லாம் போட மாட்டாங்க. ஏன்னா இதான் இதான் சொல்றேனே, அதான் சொல்றேன், ஈக்குவலா தைரியமா இருந்தா ஒரு இதுவாக இருந்தா ஈக்குவலாக எல்லாரோடைய தப்புகளையும் சரிகளையும் போட்டுருங்க. யாருன்னு தெரியும் அப்போ கிங்கு யார் கெத்துன்று. இவங்க இவங்க ஒரு ப்ரொஜெக்ஷனை கிரியேட் பண்ணி இன்ஃப்ளூயன்ஸ் ட்ரை பண்ணுறாங்க அப்படின்றதான் யதார்த்தமான பாயிண்ட்டு. ஸோ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் நான் ஒரு விஷயத்தை ஃபீல் பண்ணுறேன் மக்களே, அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் உங்களுக்கு இருக்குதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் போட்டுருங்க. அதை நான் தெரிஞ்சுக்கணும்னு நம்புகிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.